I want to believe we can rule the galaxy, move on from insanity, we can live our fantasies.
அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ். இந்த வீடியோவில் குத்துன்னு சொல்கிற தலைப்பில் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்று உங்களுக்கு தெரியுமா? வாங்க. நம்ப வைத்து காதனோ காதலியோ முதுகில் குத்துறது நீங்கள் கேள்விப்பட்டு, இல்லை நம்ப வைத்த நண்பன் முதுகில் குத்துறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தெரியாத பழகி அவனும் முதுகில் குத்தி போட்டு போகிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. தேன் கொத்துறத்தையும் கேள்விப்பட்டீங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு குத்துற விஷயங்கள் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அது விளைவா அதுக்கு முன்பு ஒரு வீடியோவில் பார்த்துட்டு போகலாம். நம்மளே நம்ம இரண்டு கைகளை வைத்து நம்மளை கண்ணை குத்திப்போம். அது உங்களுக்கு எப்படின்னு தெரியுமா? அது எப்படின்னா நாங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் வந்து இப்போ நிறைய வந்து மருந்துகள் சோப்புகள் யூஸ் பண்ணுறீங்க. அதில் வந்து அவங்க வந்து ஒரு டேட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. இந்த இது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ் பண்ணணும்னு சொல்லி ஈஸியாக அந்த சோப்பு யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதா, இந்த க்ரீம் யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு நீங்கள் யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது இது எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ண எந்த அளவுக்கு எஃபர்ட் கொடுக்கும், எந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை, எந்த அளவுக்கு பாதிப்பு இருப்பலாம், அந்த அளவுக்கான இதுகளை அவங்க வந்து செஞ்சுக்கலாம். இப்போ புதுசு புதுசாக கண்டுபிடிக்கலாம். பேனுக்கு மருந்து, தலைக்கு தேங்காய் எண்ணெய், புது எண்ணெய்கள்லேருந்து எல்லாமே வருகுது, ஜெல்கள்லேருந்து எல்லாம் வருகுது. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? அதை பாவிச்சுன்னு இருக்கிறீங்க. அதுக்கான எஃபெக்ட்டுகளை கண்டுபிடிக்கிறீங்களே. சிலவங்களுக்கு இதுவும் கூட வந்து இது நிறைய நோய்கள், புது புது தேமல்கள் அப்படி இப்படிலாம் வந்து இதெல்லாம் தொற்று நோய் போல் இப்படி இப்படிலாம். அதுக்கு நான் காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் சோப்பை ஒழுங்காக பார்த்து யூஸ் பண்ணுறீங்கல்ல. ஒரு சோப்பு எடுத்து அது வாங்கணுமா வாங்கக்கூடாது, புதுசாக வந்து இது யூஸ் பண்ணி பார்ப்போமே, நல்லா மணம் அடிக்குது, நல்லா வாசனை அடிக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கி பூசுறீங்களே தவிர அதை நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்குறீங்கல்ல. நீங்கள் பார்த்து வாங்குறதுனால நோய்கள் எவ்வளவோ குறையும் தெரியுமா? சில வந்து நல்லா இதாகிக்கும். பப்பாயா சோப் உடம்புக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லி போடுறீங்க. ஆனால் அதுக்கு எவ்வளோ கெமிக்கல் கலந்திரான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நாள் மென்ஷன் பண்ணுறீங்கல்ல. இந்த மாதிரி ஐட்டம் நானும் விற்கிறேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் நான் கொமம் பண்ணினீங்கடா அந்த ஐட்டத்தை நான் விற்கலாமா இல்லையான்னு நான் முடிவு பண்ணிக்குவேன். அது மட்டும் இல்லை, எனக்கு தெரியாத விஷயங்களை நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துக்குவேன். அது மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கும்போது விஷயங்கள் நல்ல பொருளாக இருந்தால் அதை யூடியூப்பில் போட மாட்டான்.
எதில் எஃபர்ட் கூடயோ அதை உடனே யூடியூப்பில் போட்டுருவாங்க, மக்களே அதை நியூஸ் பண்ணிடுறாங்க. அப்படியே ஒரு பொருளை பார்த்து யூடியூப்பில் வரலன்டா நீங்கள் நினச்சிக்க வேண்டியது அந்த பொருள் அப்போ எஃபர்ட் ஒன்றும் இல்லை, அதனால போடலன்ட்டு. அப்படி எஃபர்ட் இருந்தால் உடனேயாக அவங்க யூடியூப்பில் போடுவாங்க. இதில் நாங்கள் வந்து எஃபர்ட்டான பொருட்கள், நீங்கள் வாங்குகிற பொருட்களை எந்த அளவுக்கு கெமிக்கல் எஃபெக்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக நாங்கள் எடுத்தோம். அந்த ஒவ்வொரு பொருட்களும் ஆராய்ச்சியாளர் இது செஞ்சு இன்னமும் யூடியூப்பில் இந்த சோப்பில் இவ்வளோ கெமிக்கல், இந்த கிருமியில் இவ்வளோ கெமிக்கல், இதில் இப்படி, இந்த சோடா இப்படி அப்படின்னு போடுறதுனால அது எங்கள் உடலுக்கான ஆபத்து என்ன, அபாயம் என்ன, நாங்கள் உயிர் மிச்ச நாள் வாழலாமா வாழக்கூடாதா இந்த அனைத்து விஷயங்களையும் அவங்க போட்டுன்னு வருவாங்க. அது வந்து ஒரு புகைப்படம் மாதிரி. நீங்கள் வந்து உடனே நீங்கள் அதை உடனே நீங்கள் அந்த சேனலுக்கு போய்ட்டு எல்லாத்தையும் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதுபோல் நான் உங்கள் ஃபஸ்ட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும்.